கன்னியாகுமரியில் அம்மன் கோவிலில் சாமி கும்பிடுவது போன்று குத்துவிளக்கை திருடிச் சென்ற இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருடிய பொருட்களை விற்பனை செய்ய முயன்ற போது பொதுமக்களிடம் வசமாக சிக்கியது எப்படி?
கோவிலுக்குள் பவ்யமாகச் சென்று பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்த இந்த ஆசாமிதான் அங்கிருந்த பூஜை பொருட்களையெல்லாம் அள்ளி போட்டுக்கொண்டு சென்றுள்ளார். சிசிடிவி கேமராவை சேதப்படுத்தியதால் யாரிடமும் சிக்கமாட்டோம் என்று நினைத்து கொண்டு சென்றவரை பொதுமக்கள் பிடித்து பூஜை செய்துள்ளனர். நடந்தது என்ன? கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே புத்தன் சந்தை பகுதியில் அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை இரவில் மர்ம நபர் ஒருவர் உள்ளே சென்றுள்ளார். என்னடா இது, இரவிலும் கூட சாமி தரிசனம் செய்ய வந்த இவர் முரட்டு பக்தராக இருப்பாரோ என்று நினைக்க தோன்றும் அளவிற்கு அவரின் செயல் இருந்தது. பின்னர்தான் அந்த நபர் தனது ஒரிஜினல் முகத்தை காட்ட ஆரம்பித்தார். கோவிலுக்குள் ஆளுயரத்திற்கு வைக்கப்பட்டிருந்த குத்து விளக்குகளை அசைத்து பார்த்துள்ளார். பின்னர் அங்கிருந்த உண்டியலையும் உடைக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் அவரின் வித்தை எதுவும் கை கொடுக்காததால் குத்து விளக்கின் மேல் பகுதியை மட்டும் கழற்றி எடுத்துச் சென்றுள்ளார். எதிர்பார்த்த அளவிற்கு பெரிய அளவில் எதுவும் கிடைக்கவில்லையே என எண்ணிய திருடர் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களை கடுப்பில் உடைத்து எடுத்துச் சென்றுள்ளார். இந்த நிலையில் கோவிலில் திருடிய பொருட்களை விற்று பணம் பார்க்கும் நோக்கில் தனது கூட்டாளியுடன் சென்றுள்ளார். செம்மங்காலை பகுதியில் அவர்கள் சென்றபோது சந்தேகத்தின் பேரில் அப்பகுதி மக்கள் இருவரையும் மடக்கி பிடித்து விசாரித்துள்ளனர். அப்போது இருவரும் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளனர். பின்னர் கோவிலில் திருடிய பொருட்களை விற்பனை செய்ய கொண்டு செல்வதை ஒப்புக்கொண்டுள்ளனர். அதை கேட்டு ஆத்திரமடைந்த சிலர் அவர்களை வசமாக கவனித்துள்ளனர். தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் இருவரையும் மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். விசாரணையில் அவர்கள் மருதங்கோடு பகுதியைச் சேர்ந்த மனோஜ் மற்றும் நடராஜன் என்பது தெரிய வந்தது. கோவிலில் குத்து விளக்கு உள்ளிட்ட பொருட்களை திருடிய திருடர்களை பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்த சம்பவம் கன்னியாகுமரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.